ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய வீட்டில் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை எப்படி கும்பிட்டேன்றது பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பூஜை ரூமு எல்லாமே வேலைக்கிழமையே எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து எல்லாமே படம் எல்லாம் தொடச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். வெள்ளிக்கிழமை சும்மா ஊதுபத்தி மட்டும் காமிச்சிட்டு எல்லாம், ஏன்னா வந்து ஒரு டைமு வீட்டில் பூஜை பண்ணிட்டாலே வந்து நெக்ஸ்ட்டு டே வந்து அதுக்கு வந்து மனசுக்கு வந்து நல்லா பூஜை பண்ணணுன்ற எண்ணம் வரமாட்டேங்குது. நான் என்ன பண்ணேன், ஃப்ரெஷ்ஷாகவே கும்பிட்டுடலான்னு சொல்லிட்டு ஊதுபத்தி மட்டும் காமிச்சிட்டு எல்லாமே இன்னும் கொஞ்சம் பாக்கி இருந்தது, மஞ்சள் பூசுறது எல்லாமே வேலை இருந்ததுனால நான் வந்து அன்றைக்கி ஊதுபத்தி மட்டும் காமிச்சிட்டு எல்லாம் சனிக்கிழமை நம்ம எப்படி கும்பிடுறோம், படையல் எல்லாம் செஞ்சிட்டோம். பாப்பா தம்பி காலேஜ் இருந்தது, நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். பூஜை ரூமை வந்து எப்படி தொடச்சேன்னா வந்து பன்னீர் ஜவா எல்லாம் போட்டு தொடச்சிட்டேன். அப்போ தான் நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்கும்னு சொல்லிட்டு தொடச்சிட்டு நம்ம ஊதுபத்தி ஏற்றி கற்பூரம் ஏற்றி பூஜை பண்ணும்போது அப்படியே நல்லா ஒரு வாசனையாக பூஜை ரூமுக்குள்ளே நல்லா ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்லா சூப்பரான ஒரு வாசனை இருக்கும்போது நம்ம எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக உட்காந்துட்டு பூஜை பண்ணிடலாம். எனக்கு வந்து சின்ன இடம்தான், எனக்கு வந்து ஃபோட்டோவில் தான் அப்படி கொஞ்சம் வீடியோவில் கொஞ்சம் பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதாவது ஒருத்தர் தான் உட்கார முடியும் என்னோடய பூஜை ரூமில். என்ன என்னால் முடிஞ்ச அளவுக்கு சாமிக்கு என்ன படையல் செஞ்சு போட முடியுமோ அவ்வளோ புளியோதரை, லெமன் ரைஸு, வந்து பாயாசம், தயிர் சோறு இதெல்லாமே செஞ்சு போட்டுட்டு வடை இதெல்லாமே செஞ்சு நாங்கள் வருஷம் வருஷம் எப்போவுமே இப்படி தான் கும்பிட்டுட்டு இருக்கிறது. என்னோடய வீட்டில் மாமியார் வீட்டில் அவங்க வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டெல்லாம் தெரியாது. என் மாமியார் கேட்டாங்க, நீ கும்பிட மாட்டியாமான்னா. அப்போத்துலேருந்து தான் நானும் வந்து பதினோரு வருஷமாக நானும் கும்பிட்டுட்ருக்கேன். நான் வந்து நல்லபடியாக வீட்டில் எல்லாம் பூஜை பூஜை பண்ணுறதுக்காக காலையிலே வந்து எந்திரிச்சிட்டு எப்பவும் போல் தான் நாலரை மணிக்கு எந்திரிச்சிட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் எப்போவுமே வந்து பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக நாலரை மணிக்கு எந்திரிக்கிறனால இந்த ஒரு வேலையும் எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. நான் மட்டுமே எல்லாம் செஞ்சுட்டேன். செஞ்சு முடிச்சுட்டு சரி சாமி கரெக்டான டைமுக்கு படையல் போட்டுட்டோம். படையல் போட்டுட்டு சரி ஓகே சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும் கடவுளைன்னு வேண்டிக்கிட்டு நான் வந்து பசங்க இல்லாதது தான் ஒரு குறையாக இருந்தது. பசங்களுக்கு காலேஜ் இருந்ததுனால கொஞ்சம் ஃபீலிங் ஆச்சு. அடுத்த வாரம் வந்து நான் ஊருக்கு போவேன். அதுக்கு அடுத்த வாரம் தான் நான் வந்து குலதெய்வத்துக்கு போய் கும்பிட்டுட்டு வரலான்னு இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஏன் நடுவில் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து பார்ப்பீங்க, ஆனால் வந்து லைக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. Friends, thank you so much.